நாமளே வச்சுப்போமே. பாலைவனத்துல ரெண்டு பேரும் போறாங்க. இது ஒரு அரபிய கதை. பாலைவனத்துல ரெண்டு பேரும் போறாங்க. போயிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஒருத்தன் கேட்டான், ஏ கேக்குறான் பி கிட்ட, எவ்வளவு தூரம் போகணும்? பி சொன்னா அஞ்சு கிலோமீட்டர். நானும் அஞ்சு கிலோமீட்டர் தான் போகணும். தண்ணி வச்சிருக்கியா? போயிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஒருத்தன் கேட்டான், ஏ கேக்குறான் பி கிட்ட, எவ்வளவு தூரம் போகணும்? பி சொன்னா அஞ்சு கிலோமீட்டர். நானும் அஞ்சு கிலோமீட்டர் தான் போகணும். தண்ணி வச்சிருக்கியா? ஏ கேக்குறான் பி கிட்ட. பி உஷாரு நம்மள மாதிரி. நான் எனக்கு வச்சிருக்கிறேன், நீ உனக்கு வச்சிருக்கியான்னு கேட்டான். ஆ வச்சிருக்கிறேன். நேரா ரெண்டு கிலோமீட்டர் போன உடனே ரொம்ப பசிச்சுது. ஒரு ஈச்ச மரம் இருந்தது. ரெண்டு பேரும் கீழே உட்காந்தாங்க. உட்காந்துட்டு பரிசு வந்து பப்பாசி கொடுக்கும். பதில் சரியா இருந்தா பப்பாசி பதில் கொடுக்கும். நான் ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. மறுபடியும் ஏ கேட்கறான், சாப்பாடு கொண்டு வந்தியா? பி உஷாரு. பி சொன்னா, நான் எனக்காக கொண்டு வந்திருக்கிறேன், நீ உனக்காக கொண்டு வந்திருக்கியா? ஆ கொண்டு வந்திருக்கேன், எடு சாப்பிடுவோம். எடுத்து ரெண்டு பேரும் டப்பாவை பிரிக்கும் போது ஒருத்தர் வந்துட்டார். அவர் ராஜசேகர் மாதிரி இருந்தார். வந்துட்டார். அப்பா எந்த பக்கமாப்பா வரீங்க? நாங்க வடக்கால ஒரு நான் தெற்கால இப்பதான்ப்பா வரேன். அங்க போனோம்ப்பா, இன்னும் மூணு கிலோமீட்டர் இருக்குப்பா, ரொம்ப பசிக்குதுப்பா, சாப்பாடு இருக்குதே குடுக்குறீங்களான்னு கேட்டேன். ஏ சொன்னா உட்கார் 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 சாப்பிடலாம் உட்கார். பி சொன்னா இப்படி ஏவ பார்த்தான், என்ன? இல்ல இல்லப்பா அவரு பசியோட இருக்கிறார். அந்தவன் சொன்னா, பி இந்த மாதிரி முகத்தை பார்த்து சொன்னா, காசு வேணா கொடுத்துட்றையான்னு. பி சொன்னா, பசின்னு வந்துட்டு அப்புறமா என்னடா காசு, உட்கார் சாப்பிடலாம். இவனும் ரொட்டி எடுத்து வச்சான், இவனும் ரொட்டி எடுத்து வச்சான். எல்லாரும் சமப்பங்கா சாப்பிடுறாங்க. கவனம், சமப்பங்கா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு தூங்கிட்டாங்க மூணு பேரும். தூங்கினதுக்கு அப்புறமா எழுந்திருச்சு பாக்குறான், ஏ சாப்பிட்ட பணக்காரனை காணோம். மற்றவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது எழுந்து போய் வேலை செய்கின்றவன் தானே பணக்காரனாக இருக்கிறான். போயிட்டான் அவன். ஆனா போகும்போது பணக்காரன்ல ஒரு வில்லங்கம் பண்ணிட்டு போயிட்டான். சாப்பிட்ட கோப்பை இருக்குல்ல, அதுக்குள்ள எட்டு தங்க காசை வச்சான். கணக்கு தொடங்குது ஜாகிரதை. எட்டு தங்க காசை வச்சான். காசு நான் இந்த சத்தத்துல எந்திரிச்சிட்டான் பி. அப்படி பார்த்தான், இந்த பாருடா காசு வச்சுட்டு போயிருக்கான்டா அவன், நம்ம வேணாம் வேணாம்னு சொன்னாலும் காசு கொடுத்தான் பாருடா. உடனே அவன் நாலு அவன் எடுத்துக்கிட்டான், நாலு அவனுக்கு கொடுத்தான். பி சொன்னா, காசுன்னு வந்துச்சுன்னா கணக்கு. என்ன கணக்கு? நீ எவ்வளவு ரொட்டி கொண்டு வந்த? ஏன் சொல்லு, எவ்வளவு ரொட்டி? மூணு. அப்ப நீ மூணு எடுத்துக்கோ, நான் அஞ்சு ரொட்டி கொண்டு வந்தேன், எனக்கு அஞ்சு. இப்ப சொல்லுங்க, மூணு அஞ்சா நாலு நாலா? பரிசு காத்திருக்கிறது. நாலு நாள் தானா?
அஞ்சு மூணு நாளும் பரிசு கிடையாது, நாலு நாலு நாளும் பரிசு கிடையாது. எல்லாம் நியாய கணக்கு, நீதி கணக்குன்னு ஒண்ணு இருக்குது. இருங்க, இது சிண்ட முடி சண்டை போட்டு எல்லாம் கொண்டு போய் ஒரு அரசன் கிட்ட போய் சேர்றாங்க, பைத்துல் மால். அங்க போனா ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் தான் நாட்டாம. ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. சார் அடிச்சுக்கிட்டோம் சார், இப்படி நடந்துச்சு சார், இப்படி நடந்துச்சு சார், இப்படி சாப்பிட்டோம் சார், இப்படி. காசுக்கு வித்தீங்களாடா? இல்ல சார். எவ்வளோடா காசு கொடுத்தான்? எட்டு கொடுங்க. வாங்கிக்கிட்டாரு. வாங்கி வச்சுக்கிட்டு, சரி நான் இப்போ இப்போ சொல்றேன் என்ன நடந்ததுன்னு சொல்லு. சார் இவன் மூணு ரொட்டி கொண்டு வந்தான் சார். சரி நான் அஞ்சு கொண்டு வந்தேன் சார். சரி எப்படி வச்சு சாப்பிட்டீங்க? இல்ல சமமா சாப்பிட்டோம் சார். அப்படியா? சமமானா ஒரு ரொட்டி எடுத்து மூணு பங்கா சாப்பிட்டோம் சார். சரிப்பா கொஞ்ச நேரம் வெளியில இருங்க. நான் வெளியில இருந்தாங்க. மூணு ரொட்டிக்காரனை கூப்பிட்டான். இந்தா வெளில போய் தான் திறந்து பார்க்கணும், அடி பின்னிடுவேன் இல்ல நான். இங்க வா, நீ வா. கையில அவன் கையில அஞ்சு ரொட்டிக்காரன் கையில காசு கொடுத்தான். ரெண்டு பேரும் வெளியில போயிட்டாங்க. வெளியில போயிட்டு ரெண்டு பேரும் ஓலத்தோட உள்ள வர்றாங்க. ஒருத்தன் கோபத்துல வர்றான், ஒருத்தன் சந்தோஷத்துல வர்றான். மூணு ரொட்டிக்காரன் கையில ஒத்த ரூபா இருக்கு, நம்ம நீதி கணக்கு. அஞ்சு ரொட்டிக்காரங்கிட்ட ஏழு காசு இருக்கு. அவன் சந்தோஷத்தா என்ன சாமி இவ்வளவு கொடுத்துட்டீங்கன்றான். அவன் அவனாவது மூணு கொடுக்குறேன், உங்ககிட்ட வந்துட்டு நான் ஒத்த காசை வாங்கிட்டு போறேனேங்கிறான். அவன் கணக்கு சொல்லு, கணக்கு சொல்லு, நான் கணக்கு சொல்றாரு. இப்ப சொல்லுங்க, மூணு அஞ்சும் சேர்த்தா எவ்வளவு? டக்குன்னு சொல்லணும், டைம் இல்ல. எட்டு. ஒரு ரொட்டியில மூணு துண்டு, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சாப்பிடுறாங்க. எட்டு ரொட்டியில எத்தனை துண்டு? டக்குன்னு சொல்லணும். இருபத்தி நாலு. ஆளுக்கு எவ்வளவு சாப்பிட்டுருக்காங்க? எட்டு எட்டு சாப்பிட்டுருக்காங்களா? அஞ்சு ரொட்டிக்காரன் மூணா பிரிங்க, எவ்வளவு? பதினஞ்சு. எவ்வளவு சாப்பிட்டுருக்கான்? எட்டு. எவ்வளவு கொடுத்துருக்கான்? ஏழு. அதனால அவனுக்கு ஏழு காசு. இவன் மூணு ரொட்டிக்காரன் பிரிச்சா எவ்வளவு? ஒன்பது. இவன் எவ்வளவு சாப்பிட்டுருக்கான்? எட்டு சாப்பிட்டுருக்கான். எவ்வளவு கொடுத்துருக்கான்? அதனால அவனுக்கு ஒண்ணு. வெளியில இருந்து பார்த்தா நியாயம் வேறு வேறாக தெரியும், ஆனால் உள்நுழைந்து பார்த்தால் நீதி என்பது வேறாக தெரியும். நியாயம் எது, நீதி எது என்கின்ற சொல்லை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை சொற்களால் சூழப்பட்டிருக்கிறது. சரியான பொருளை புரிந்து கொண்டு வளமான வாழ்க்கை வாழ்வோம் என்கின்ற வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.